Hello friends, welcome to Bhava's cooking. வாங்க நம்ம இன்றைக்கி கேரமல் பிரட் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது கேரமலுக்காக. தண்ணி ஊற்றாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கிளறி விட்டுட்டே வந்துட்டோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம எந்த பவுலில் புட்டிங் செய்ய போகிறோமோ நல்லா பட்டரை ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கேரமலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. இது ஓரமாக ஒரு ஓரமாக வச்சிடலாம், நல்லா செட்டில் ஆகட்டும். இன்னொரு மிக்சர் ஜாரில் பத்து ஸ்லைஸ் போல் ப்ரெட் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே மூணு முட்டை. உங்கள் தித்திப்பிக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது ஸ்வீட் ப்ரெட்டுன்றதுனால அதிலே கொஞ்சம் சர்க்கரை இருக்கும், அதனால் சுகர் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே முக்கால் டம்ளர் பால், ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைனா நீங்கள் ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த எசன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த ஸ்டாண்டையும் வச்சுக்கலாம். நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சிங்கை அந்த கேரமல் செட்டில் ஆனதுக்கப்புறமா அதில் ஊற்றிட்டு அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடி மேலே லிட்டை போட்டு மூடிடலாம். Fifteen to twenty minutes slow ஃப்ளேம்லேயே cook பண்ணுங்கள். வெந்துருச்சான்னு ஒரு ஸ்டிக்கை விட்டு பார்க்கலாம். கரண்டியில் ஒட்டாமல் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா கூலிங்காக சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுற்றியும் கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா
ஒரு பிளேட்டில் டிமோல்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் ட்ரை
பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது குட்டீஸ் ஹாலிடேஸில் இருக்காங்க, அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.